இந்த மாதிரி வேர்க்கடலை பொடி ஒரு டைம் செஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னடா நம்ம குழம்பு வைக்கிறோன்னு நினைக்கல, இந்த பொடியை வச்சு சாப்பிட்டு பாருங்க. அப்படியே சுட சுட சோறு நெய் விட்டு சாப்பிட்டோம்னா பொடியோட செம்மையாக இருக்குங்க.
எப்படியா இருக்கு?
சூப்பராக இருக்குமாம்மா.
ம்
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா வேர்க்கடலை பொடி தான் சமைக்க போறோங்க. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுனே நம்மளுக்கே தெரியாது, ஒரே குழப்பமா இருக்கு. அன்னைக்கு வந்து இந்த பொடியை அரைச்சி அப்படியே சுட சுட சாப்பாட்டுலிங்க நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சிம்பிளான வேர்க்கடலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க.
ம்
இந்த பொடிக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துட்டுங்க நம்ம வறுத்து அரைச்சிடலாங்க. வறுத்த வேர்க்கடலை வந்துங்க ஒரு டம்ளருங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து பொட்டுக்கடலைங்க. காரத்துக்கு வந்துங்க ஒன்பது மிளகாய் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேங்க. இது வந்து கொப்பரை தேங்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கொப்பரை தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம நார்மல் தேங்காயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
பச்சை தேங்காய்.
ஆமாங்கம்மா. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு எட்டு பல் பூண்டுங்க, கருவேப்பிலை கொஞ்சம் காற்றுக்கு போயிரு நல்லா டம்ளரில் போட்டு வச்சுக்கிறேன், பெருங்காயத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க.
ம்
இதெல்லாம் வந்து இது எல்லாம் வந்துங்க எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க வேர்க்கடலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தாங்க, இருந்தாலும் ஒரு டைம் வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா சூடு பிடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து இதை எடுத்து தனியாக கொட்டிடலாம். அடுத்து வந்துங்க நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்தாச்சுங்க, இதையும் எடுத்துக்கலாம். நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. எல்லாம் ஒரே தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம கொப்பரை தேங்காயும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இந்த கொப்பரைக்காய்க்குதலைங்க, இது இந்த வாயிலெல்லாம் புண்ணு இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே கொஞ்சமாக எடுத்து மென்று சாப்பிட்டாவே அந்த எண்ணெய் பசைக்கு அந்த கொப்பரைக்காய் சாப்பிட்டோம்னா புண்ணு சரியாயிருன்னு சொல்லுவாங்க.
ம்
இது நல்லா வறுத்தாச்சுங்க. அடுத்து வந்து வரமிளகாய் போட்டு வறுத்துக்கலாங்க. கூடவே பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகாய் உப்பு சேர்த்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ எதையும் எடுத்து கொட்டிடலாங்க. அடுத்து கருவேப்பிலைங்க. இப்போ கருவேப்பிலையுமே நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சுங்க. அடுத்து சீரகம். சீரகத்தை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்தது பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து நல்லா சேவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வறுத்தெடுத்தாச்சுங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
புளி வந்து ஈரப்பதமாக இருந்தால் லைட்டாக வறுத்து எடுத்துக்கங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிடக்குது, அதனால வறுக்க தேவையில்லை. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நம்ம வந்துங்க முதியார் கூந்தலுங்கிற ஒரு மூலிகை செடி வச்சுங்க நம்ம ஹேர் ஆயில் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது கூட சேர்த்து கரிசலாங்கண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு வகையான பொருள்கள் போடுறோங்க. இந்த முதியோர் கூந்தலோட பயன் என்னன்னாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹேர் ஃபாலை தடுக்குங்க, முடி முடி உதிர்வை தடுக்குங்க. அதுக்கப்புறம் முடி வளர்ச்சி ஆகுங்க, பொடுகு தொல்லை இருக்காதுங்க. உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் ஆகுது. நம்மகிட்ட வந்து இந்த முதியோர் கூந்தல் ஆயில் வாங்கிட்டுங்க நிறைய பேர் ஹேர் ஆயில் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களோட ரிசல்ட் என்னங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு பத்து நாளிலே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம்.
டாக்டரோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. அவங்க பதினஞ்சு நாளிலேயே ரிசல்ட் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இந்த ஆயில் பிடிச்சிருந்தா கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அதோட டீட்டெயில் எல்லாம் சொல்லிடுவா. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போதைக்கு வந்து இரநூறு எம்எல்எம் அரை லிட்டரும் வந்து லான்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளோ கொரியர் போட்டுடலாங்க. தேங்க்யூங்க. வறுத்த பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த பொருளை நல்லா அரைச்சாச்சுங்க. கொர கொரன்னு எல்லாம் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஏன்னா உப்பாக காரமெல்லாம் அப்படியே ஒரே மாதிரி பிடிக்குங்க. இப்போ சூப்பராக வந்துங்க வேர்க்கடலை சாதப்பொடி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தலாங்களா மாமா?
ம் டேஸ்ட் பார்த்துடலாம்.
நம்ம அரைச்ச வேர்க்கடலை பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சுட சுட சோறு, வேர்க்கடலை பொடி, அப்படியே மேலாப்பில் நெய் விட்டு சாப்பிட்டுட்டு பார்த்துடலாமா?
ம்
அப்படியே மேலாப்பில் நெய் விட்டுக்கலாங்க. அப்படியே அந்த நெய் மணமும் வேர்க்கடலை பொடியோட மணமும் செம்மையாக இருக்குது.
எப்படியா இருக்கு?
சூப்பராக இருக்குது மாமா.
ம்
அந்த வேர்க்கடலையோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்
அப்படியே சுட சுட சோறு, அந்த பொடி, மேலாப்பில் நெய், வேற லெவலாக இருக்கு மாமா.
ம்
அந்த இதுக்காக சேர்ந்து அந்த கொப்பரை தேங்காய் மணம் சேர்ந்து வருது, செம்மையாக இருக்கு மாமா.
ம் ம் ம்
உங்களுக்கு ரூபா டேஸ்ட் பாருங்க,
ம் சூப்பர் தான்.
என்ன இருக்குல்ல.
ம்
இந்த மாதிரி இந்த பொடி செஞ்சு ஒரு காற்று போகாத ஒரு டப்பால போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எப்பப்போ சாப்பிடணும் போதோ அப்பப்போ எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு நாளைக்கு குழம்புக்கு பிடிக்கலையா டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து நெய் ஊற்றி சாப்பிட்டு போட்டு கிளம்பிட்டே இருக்கலாம்.
ம் ம்
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. மாமா உங்கள் தலையை காமிக்கிறேன்னா காமிக்காம விட்டுட்டோம்,
ம் நானும் வரேன் வரேன். ம் அடுத்த வீடியோ அடிக்கலாமா? இப்போ அடிக்கலாமா?
உங்களோட விருப்பம்.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் போட்டு இவருக்கு வந்து மூணு மாதத்துல நல்லா ஹேர் க்ரோத் ஆயிடுச்சுங்க, நல்லா வளர்ச்சி ஆயிடுச்சு.
ம்
வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் தலையில் கை வச்சுட்டே இருக்கிறாருங்க.
ஏன்னா இந்த முதியோர் கூந்தல் எண்ணெய் வந்து நான் ஒரு மூணு மாதம் போட்டிருக்கேன். டெய்லியுமே தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டுருக்கேன். நல்ல வித்தியாசங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த தலை ஃபுல்லாகவே சொட்டையாக இருக்குது இங்கே தந்திரத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதாங்க இதா?
ஆமாங்க மாமா, முடி வந்து நல்லா வளர்ந்துருக்குதுங்க.
ஆ ஆ
இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குங்க இவருக்கு. பாருங்க எவ்வளோ நீளம் வந்திருக்கு பாருங்க. இந்த இடமெல்லாம் பயங்கர சொட்டையாக இருந்தது, இப்போ ஃபுல்லாகவே கவர் ஆயிடுச்சுங்க.
ஆமாம், இன்னொரு ரெண்டு மாதம் தேய்ச்சோன்னா இந்த முடி அடர்த்தி இருக்குல்ல, அதே மாதிரி இங்கெல்லாம் வந்துரு.
ஆமாம்.
எனக்கு இங்கே கை வச்சாவே அப்படியே முடி இருக்கிறது அப்படியே தெரியுது.
ம்.
நான் முதல்ல கை வச்சேன்னா இந்த உள்ள தோலுக்குல்ல அங்கதான் எனக்கு கைப்படு.
ஆ ஆ
இப்போ நீங்கள் கை வச்சாவே அந்த மேலே முடி இருக்கிறத தெரியுது.
ஆ
ரொம்ப நல்ல ஒரு வித்தியாசம். முடி எப்படி தொட்டோம்னா அப்படியே ஏகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு ஒரு மாதம் இந்த முடி எப்படி வளர்ச்சி காட்டணுங்க நல்லா அந்த ஃபுல்லாக கவர் ஆகிறத நான் ஒரு மாதம் ரிசல்ட் தெரிஞ்சிரு. எங்க இதா?
அட ஆமாம். இப்போ பாருங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு தாடிக்கு முடிக்கு எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்க. முடி பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி கருப்பாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேனுங்க.
ஆமாம்,
மற்ற முடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு டை அடித்த மாதிரி கருப்பாக இருக்குன்னு பாருங்கள்.
நான் கஷ்டங்கள் சேர்த்துருக்கோம்ல.
கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த புதுசாக முடிச்ச பேபி ஹேரும்பாங்களா அதுங்க.
ம்
இந்த இந்த எவ்வளோ நீளமாக இருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் தலையில் நான் இவ்வளோ நீளமாக முடி பார்த்ததே இல்லை. எனக்கு கல்யாணம் ஆச்சு பதிமூணு வருஷம் ஆச்சு.
ம்
நான் முடி வெட்டு வெட்டுக்கிறேன், வெட்ட மாட்டேங்கிறாரு.
ம் நல்லா நல்லா வளர்த்து காத்திட்டு வெட்டிக்கலாம். இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இன்னொரு ரிசல்ட் எப்படின்னு பார்த்துட்டு வெட்டிக்கலாம்.
ஏ ஏ.
பாய்ங்க. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.